தனிமணி இத விளையாடுறப்போ யாரு தோக்க போறாங்களோ அவங்களுக்கு தான் குருஜியோட பதவி. யாரு ஜெயிக்க போறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் சௌதாமினி கிடைப்பா.
அப்படியா? அப்படின்னா உன்னோட இந்த போட்டிய நான் ஏத்துக்கிறேன்.
சௌதாமினி எனக்கு தான் கிடைக்க போறா.
நான் தயார்.
மணி, குருஜி என் கண்ணுக்கு தெரியறாரு.
எனக்கும் தான் அப்படி தெரியுது. குருவே, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா? எப்படி?
நீங்க தானே சொன்னீங்க அந்த பேயோட வசியத்துக்குள்ள போனவங்க திரும்பி வந்ததே இல்லைன்னு. அப்புறம் எப்படி வந்தீங்க? அது எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன்.
நான் தான் அந்த பேயோட வசியத்துக்குள்ள போகவே இல்லையே.
ஆ, நீங்க அந்த வசியத்துக்குள்ள போகவே இல்லையா? குருஜி, நீங்க பெரிய மகான், ஒரு பெரிய புத்திசாலி குருஜி. நீங்க அந்த அறைக்குள்ள கால் எடுத்து வைக்காமலேயே ராமாவா அந்த அறைக்குள்ள போக வச்சிட்டீங்க. அற்புதம் குருஜி.
ஆனா குருஜி, பண்டித் ராமகிருஷ்ணா
பண்டித ராமகிருஷ்ணனுக்கு என்னாச்சு? வெளியே வந்துட்டாரா?
வந்துட்டாரு குருஜி, வெளியே வந்துட்டாரு.
அது மட்டும் இல்ல, பண்டித் ராமகிருஷ்ணனுக்கு பெரிய பரிசா தர போறாராம்.
ஆ, என்ன பரிசா? இல்ல
குருஜி, எங்க ஓடிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சொல்றதை கேளுங்க.
டேய் முட்டா பசங்களா, என்ன விடுங்கடா. மகாராஜா பண்டித ராமகிருஷ்ணனுக்கு பரிசு கொடுத்து கொடுத்து அரண்மனை கருவூலத்தை தீத்துருவார் போல இருக்கு. மகாராஜாவை நான் தடுத்தே ஆகணும், கஜானாவை காப்பாத்தியே ஆகணும். விடுங்கடா, விடுங்கடா.
மகாராஜா, குருஜியும் திரும்பி வரல, பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் திரும்பி வரல.
ஆமா, நீங்க ஏதாவது பண்ணுங்களேன் மந்திரியாரே.
நான் நான் பண்றேன் மகாராஜா, முயற்சி பண்றேன் கண்டிப்பா.
எவ்வளவு முயற்சி பண்ணுவீங்க மகா மந்திரி? எனக்கு கவலையா இருக்கு. ராஜகுரு அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா ரெண்டு பேருமே. எனக்கு இப்ப என்ன பண்றதுனே புரியல.
பண்டித ராமகிருஷ்ணா இன்னும் திரும்பி வரலையா? அப்ப நம்ம கிளம்பிடுவோம். முட்டா பசங்களா, தப்பான நேரத்துல சரியா வந்துடுறீங்களாடா. ச்சே.
ராஜகுரு,
மகாராஜா வணக்கம். மகாராஜா வணக்கம்.
நீங்க நலமா இருக்கிறத பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அருமை குருவே, உங்களோட பலம், உங்க புத்தி, அப்புறம் உங்க மூளை எல்லாமே அற்புதம்.
இல்ல மகாராஜா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. அதுக்குள்ள பேயெல்லாம் ஒண்ணும் இல்ல மகாராஜா. உண்மைதான் மகாராஜா, நான் வேற என்னோட தெய்வீக சக்தியை பயன்படுத்தினேன். ஒரு வழி கிடைச்சது, வெளியே வந்துட்டேன்.
அருமை ராஜகுரு. அப்படின்னா நீங்க மறுபடியும் அந்த அறைக்குள்ள போக ஏற்பாடு பண்ணிக்கோங்க.
அம்மா, ஆனா எதுக்கு?
ராஜகுரு, பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட குடும்பம் இன்னும் உள்ளதான் இருக்கு. அவங்கள வெளியே கொண்டு வரணும்ல.
நம்ம வாசுதேவியும் தான் கூட்டிட்டு வரணும்.
ஆ,
அவரை நீங்க மறந்துட்டீங்க மகாராஜா.
கண்டிப்பா அவங்க எல்லாரையும் உள்ள இருந்து நல்லபடியா நீங்க வெளியே கூட்டிட்டு வர்றதுக்கு நீங்க மறுபடியும் உள்ள போய் தான் ஆகணும்.
ஆனா நான் எப்படி போக முடியும் மகாராஜா?
முன்னாடி போன மாதிரி தான். குருஜி, உங்களோட அந்த தெய்வீக சக்தியை வச்சுதான் எல்லாரையும் நீங்க பத்திரமா வெளியே கொண்டு வர முடியும். அப்படிதானே மகாராஜா?
ஆமாமா, கண்டிப்பா.
மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் உள்ள போக வேண்டிய அவசியமே இல்ல. வெளியே வர்றதும் சுலபம்தான். பண்டிதர் ராமகிருஷ்ணன் புத்திசாலி, அவரே இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்த குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு வெளியே வந்துருவாரு.
குருவே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் அவரோட குடும்பமும் இன்னும் உள்ளதான் இருக்காங்க. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, நீங்க உடனே இப்ப அங்க போகணும்.
குருஜி, நல்லா வசமா மாட்டினீங்க.
இப்ப எப்படி குருஜி தப்பிக்க போறீங்க?
முட்டாளுங்களா, என்ன நல்லா மாட்டி விட்டுட்டீங்கல்ல. இப்ப நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
ராஜகுரு,
ஆ, போறேன் மகாராஜா, கண்டிப்பா போறேன். நீங்க உத்தரவு போட்டதுக்கு அப்புறமும் நான் போகாம இருப்பேனா? வாய்ப்பே இல்லை மகாராஜா. ஆனா நான் என்னோட ரெண்டு சிஷ்யர்களையும் கூட கூட்டிட்டு போக ஆசைப்படுறேன். ஏன்னா சில மந்திரங்கள் இருக்கு, அதை பயன்படுத்தணும் மகாராஜா.
கண்டிப்பா கூட்டிட்டு போங்க.
நன்றி.
குருஜி, நாங்க எப்படி உங்க கூட வர்றது?
நாங்க தான் உங்க சிஷ்யர்களே இல்லையே.
ஆனா உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறதில்ல. போயிட்டு வரேன் மகாராஜா, வாங்கடா.
குருஜி குருஜி
ம்.
மகாமந்திரி,
மகாராஜா,
நம்ம ராஜகுரு தைரியத்தை பாத்தீங்களா? அவரை பார்த்து கத்துக்கோங்க. நான் பொறுத்திருந்து பாக்குறேன்.
குருஜி, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க. இப்ப கூட கெட்டு போகல.
இல்ல இல்ல, இது மகாராஜாவோட உத்தரவு. நான் கண்டிப்பா இத மறுக்கவே முடியாது.
குருவே, உங்களை பத்தி யார் பேசுனது? நீங்க எப்படி வேணா போங்க, ஆனா எங்களை விட்டுருங்களேன். நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்களை பத்தி பேசுறதுக்கு யாராவது இருக்கணும்ல. நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்க நல்ல பேரை சொல்றதுக்கு யாராவது இருக்கணும்ல. குருவே குருவே, உங்ககிட்ட இருக்க கருப்பு பணத்தை யார் பாதுகாக்கிறது?
இதையும் யோசிக்க நீங்க போயிட்டா சௌதாமணியா யாரு பாத்துக்கிறது குருஜி?
என் சௌதாமினியோட நிலைமை என்ன ஆகிறது?
நான் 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 பாத்துக்கிறேன்.
அப்படியா? என்னது, நான் என்ன முட்டாளா?
நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் குருவே.
நீங்க பெரிய ஞானி இல்ல குருஜி, நீங்களே சொல்றீங்களா? நீங்க ஒரு முட்டாளா தான் இருப்பீங்க.
பக்கத்துல வா. நான் இத கேள்வியா கேட்டேன், பதிலா சொல்லல. உள்ள வாங்க.
நாங்க வரமாட்டோம்.
இல்ல இல்ல குருஜி.
ஏய் போங்கடா, போங்க.
குருஜி
கதவு திறங்க.
குருஜி, இந்த கதவை திறக்கவே முடியல குருஜி. நீங்களும் உதவி பண்ண திறக்க முடியும். வாங்க குருஜி, வாங்க.
அடே தனி, நம்மளதான் முயற்சி பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம குருவுக்கு தான் வயசாயிடுச்சே, அவரால எப்படி இதெல்லாம் முடியும்? நம்ம தான் ஏதாவது பண்ணணும்.
டேய் முட்டாளுங்களா, எனக்கு சக்தியும் இருக்கு புத்தியும் இருக்குடா.
பண்ணு.
உங்க புத்தியை பயன்படுத்துங்கடா அறிவு கெட்டவங்களா. இந்த கதவு சுலபமா திறக்கிறதா இருந்தா பண்டித ராமகிருஷ்ணன் எப்போ வெளியே வந்திருப்பான். இப்ப நாம வேற ஏதாவது வழியை தேடி கண்டுபிடிச்சாகணும். வாங்க, என் கூடவே வாங்க, வாங்க.
யாரு யாரு கத்துனது?
யாரு யாரு கத்தனது?
சரிதான், என் கேள்வி என்கிட்ட கேக்குறீங்களா?
சரிதான், என் கேள்வி என்கிட்டயே கேக்குறீங்களா?
வாய முடுங்க, வாய முடுங்க,
வாய மூடுங்க, வாய மூடுங்க.
சரி, எதையாவது சொல்லுங்க, யாரு கத்துனது? ஏற்கனவே இந்த எலியெல்லாம் என்ன ரொம்ப பயமுறுத்துது. புலி புலி புலி. இல்ல இல்ல, எப்படி புலியா இருக்க முடியும்? கண்டிப்பா வாய்ப்பே இல்ல. இந்த பயங்கரமான குகைக்குள்ள எல்லாமே பெருசா தான் தெரியும். எலியே புலி மாதிரி தான் தெரியுது. இந்த பூனை, ஆ கண்டிப்பா அது பூனையா தான் இருக்கணும். நான் தான் தேவையில்லாம பயப்படுறேன். உம் அதேதான், நல்லா தெரியுது. நிச்சயமா அது பூனையா தான் இருக்கணும். அட, எலிக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துனதுக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடியே அந்த பூனை போயிடுச்சே.
இன்னும் எவ்வளவு நேரம் இந்த எலியும் புலியும் விளையாட்டு விளையாட போற ராமா? ஏதோ ஒரு வழி கண்டுபிடி. இல்லனா வாசுதேவ் கூட சேர்ந்து நீயும் உன் குடும்பமும் கண்டிப்பா வெளியே வரவே முடியாது. உங்க கூட நானும்.
சரியா சொன்ன பந்து. பாவம் அவங்கெல்லாம் எவ்வளவு பயத்துல இருக்காங்களோ என்னவோ. என்ன நினைச்சுதான் ரொம்ப கவலைப்படுவாங்க. கண்டிப்பா என்ன தேடிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப பசியோட வேற இருப்பாங்க.
அம்மா, இது சரியில்லம்மா.
ஏன் உனக்கு மறுபடியும் லட்டுல திராட்சை கிடைக்கலையா?
ஏ, இத பத்தி இல்ல, அவரை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அவரை பத்தினா யார பத்தி?
ராமா பத்தி. நாம இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவர் அங்க தனியா நம்மள தேடிட்டு இருப்பாரு. பாவம். நாம இங்க வந்ததே அவனாலதான். நீ ஒன்னும் யோசிக்காத, நீ சாப்பிடு. ம்
வாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, இப்போ போய் லாமாவை தேடலாம்.
ம் நான் வரலப்பா, எனக்கு சோர்வா இருக்கு. இப்ப நான் நல்லா தூங்க போறேன்.
ஆனா ஷால்தா, இப்போ உன் புருஷன் காணாம போயிட்டாரு, நீ தூங்க போறியா?
பேசுறது நான் தான், ஆனா என்ன எல்லாம் அம்மாவோடது. ஆனா எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வருதுதான்.
அப்ப லாமா?
அது நாம போய் ராமாவை தேடுவோம், ராமா நம்மளை தேடிட்டு இருப்பான். பத்து பேரு சேர்ந்து ஒரே வேலையை பண்ணாலும் அந்த வேலை முடியவே முடியாது. நான் தான் பெரியவ, நான் சொல்றத கேளுங்க. ராமாவே நம்மளை தேடட்டும், நாம கொஞ்ச நேரம் எங்க தூங்கலாம். ராமாவே நம்மள தேடி வருவான்.
எப்படியோ இந்த தேடுற வேலையெல்லாம் மகாராஜா நம்மளுக்கு தான் கொடுத்திருக்காரு.
எங்க இருக்கீங்க இளவரசரே?
பாம்பு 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 பாம்பு.
என்ன என்னாச்சு? என்ன என்ன என்னடா ஆச்சு?
இதா இருக்கு,
இத பாருங்க,
கேக்குறல்ல, பதில் சொல்றா. என்னாச்சு?
எலும்பு குருஜி, இத பாருங்க, இது எலும்பு, எலும்பு,
பாம்பு பாம்பு.
மனுஷங்க எலும்பு குருஜி.
டேய் முட்டா பசங்களா, இந்த கயிற பாம்புன்னும் இந்த உடஞ்ச கட்டைய எலும்புன்னு சொல்லி என்ன பயமுறுத்துறீங்களா? இந்த தத்தாச்சாரியாரையே பயமுறுத்துறீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். பயப்படுறத நிறுத்திட்டு கேளுங்க. எந்த வேலைக்கு வந்திருக்கீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. தனி, நீ போய் பண்டித ராமகிருஷ்ணனையும் அவன் குடும்பத்தையும் தேடி இங்க கூட்டிட்டு வா. அப்புறம் மணி, நீ போய் இளவரசன் வாசுதேவனை கூட்டிட்டு இங்க வா.
அப்ப நீங்க இங்க உட்கார்ந்து கொசு அடிக்க போறீங்களா?
அட கொசுவெல்லாம் ஏற்கனவே செத்து கிடக்கும் இந்த பயங்கரமான குகைக்குள்ள.
டேய் முட்டாளுங்களா, இப்படி பேசி பேசியே என்ன கொலகாரனாக்கிடுவீங்க போல இருக்க. போங்கடா, போய் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க. என்னது இது? உடஞ்சு போன ஈட்டியா?
குருஜி குருஜி குருஜி, அங்க பாருங்க, தங்க வந்து ஏதோ ஒண்ணு ஜொலிக்குது.
தங்கமா? எங்க?
குருஜி
குருஜி அங்க பாருங்க, ஏதோ தங்க போதையிலே மறைச்சு வச்ச மாதிரி இருக்கு.
பார்க்கலாம் குருஜி.
அம்மா!
இவன் நம்மள மந்திரவாதினே நினைச்சிட்டான் போல. என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு நிறைவேத்திக்கிறான். அட கடவுளே, சீக்கிரமே பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் ராஜகுரு பத்தின தகவல் கிடைக்கணும்.
மகாராஜா, மகாராஜா,
போங்க போங்க போங்க, சீக்கிரம்.
மகாராஜா, மகாராஜா, அது
மகாமந்திரி சொல்லுங்க, என்ன விஷயம்? பண்டிதர் ராமகிருஷ்ணா பத்தியும் ராஜகுரு பத்தியும் தகவல் கிடைச்சதா?
இல்ல மகாராஜா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா மகாராஜா?
இல்ல மகாமந்திரி.
ஒண்ணுமே புரியல மகாராஜா. மகாராஜா, பையன்.
பையனா? பையனா? எந்த பையன்? யாரு? யார பத்தி சொல்றீங்க? மகாராணிய பார்த்து தான் பையன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல மகாராஜா, அது வந்து பின்னாடி யாரோ ஒரு பையன் கண்டிப்பா இருக்கா.
பையனா? பையன் பையன் எங்க இருக்கான் மந்திரியாரே? இங்க எந்த பையனும் இல்லையே. ஆமா, இங்க யாரும் இல்ல.
மகாமந்திரி, நீங்க தான் ஏதோ சின்ன பையன் மாதிரி பேசுறீங்க. இங்க எந்த பையனும் இல்ல.
ஆமா மகாமந்திரி, மகாராஜா சரியாதான் சொல்லிட்டு இருக்காரு. இங்க எந்த பையனும் இல்ல. நான் தான் பெரியவன் ஆயிட்டேன்ல.
அட வாசுதேவ், நீங்க நீங்க இங்க எப்படி வந்தீங்க?
மந்திரி மந்திரி மகாமந்திரி,
இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நீங்க அந்த கதவுக்குள்ள போகவே இல்ல.
எத்தனை தடவை சொல்றது, நாங்க போகவே இல்ல.
ரகசியம் வெளியே வந்துருச்சு.
அப்படின்னா குருஜி தத்தாச்சாரியா, அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவரோட முழு குடும்பம் அந்த பேயோட அறைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
மகாமந்திரி, நீங்க யாருக்காக வேலை பாக்குறீங்க?
மகாராஜா, மகாராஜா, விஜயநகர சாம்ராஜ்யத்துக்காக. அதாவது தர்மபிரபு ராஜாதி ராஜா மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அற்புதம் மகாமந்திரி. அப்போ இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம்.
கண்டிப்பா மகாராஜா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு அது தெரிஞ்சு போச்சே மகாராஜா.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது என்னென்ன மகாராஜா, எல்லாரும் அந்த கதவுக்கு பின்னாடி மொத்தமா உள்ள போய் மாட்டியிருக்காங்க மகாராஜா. நம்ம ஏதாவது பண்ணிதான் ஆகணும் மகாராஜா. நம்ம அந்த அறைக்குள்ள காலடி எடுத்து வச்சே ஆகணும் மகாராஜா.
நம்மளா?
நம் நம்மனா நான் மட்டும் மகாராஜா. இது என்னோட கடமை மகாராஜா.
அருமை மகாமந்திரி, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு நீங்க தனியா இந்த வேலையை நல்லபடியா முடிச்சுட்டு திரும்புவீங்கன்னு.
என்னது இவருமா? ஏற்கனவே பண்டித் ராமகிருஷ்ணா போயிருக்காரு, மாட்டிக்கிட்டாரு. மறுபடியும் குருஜி போனாரு, அவரும் மாட்டிக்கிட்டாரு. அப்புறம் இவர் போனா இவரும் மாட்டிப்பாரு. அப்புறம் நீங்க போனா நீங்களும் மாட்டிப்பீங்க. அதனால நீங்களும் ஒன்னா போங்க, ஒன்னா மாட்டிக்கோங்க.
சின்ன மகாராணி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போங்க, ஆனா மாட்டிக்காதீங்க.
ஆ
இததானே சொல்ல வந்தீங்க மகாராணி திருமலம்பா?
ஆ
நான் நான் இப்ப உடனே வரேன்.
இதை எடுத்துக்கோங்க மகாராஜா.
எங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டதே நீங்க தான்.
எங்க வந்து மாட்டிக்கிட்ட ராமா? இந்த குகைக்குள்ள எது எங்க போகும்னே தெரியல. இந்த மாதிரி குகைக்குள்ள ஏதாவது தடயத்தை பண்ணிருக்கணும்ல, அப்பதானே வெளியில போக வழி கிடைக்கும். இல்லைன்னா நான் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான். இந்த இடத்துல நான் ஏதாவது ஒரு தடயத்தை உருவாக்கணுமே.
ராமா, இங்க இருக்கிற இத்தனை தடயத்துல உன்னோட தடயம் தெரிய போறதே இல்ல. நீ வேற ஏதாவது வழியை யோசிச்சுதான் ஆகணும்.
அதுவும் சரிதான், நான் வேற ஏதாவது வழியை யோசிச்சாகணும். ஆனா இந்த எலும்புகளை தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குதே. கட்டைங்களா?
ராமா, உனக்கு ஒன்னும் ஆகலையே. நீ ஏன் எலும்ப பார்த்து இவ்ளோ சந்தோஷப்படுற?
நீ சும்மாரு. ம் ம்.
ம், காலை கொஞ்சம் அமுக்கி விடு ராமா. என்னோட காலை அமுக்கி விடு. அட, அமுக்கிட்டு தானம்மா இருக்கேன். மன்னிச்சிருங்க, தப்பான காலை அமுக்கிட்டேன்.
இல்ல
உனக்கு என்னாச்சு? என்ன பார்த்த? பேய பாத்தியா? சூன்யக்காரி ராமாவை பாத்தியா? அம்மா, ராமாவை பார்த்தா இவன் ஏன் பயப்பட போறான்? என்னதான் பார்த்த?
மணி.
என்னோட ஒரு மணி காணாம போயிடுச்சு.
போதும், வாய மூடு, தூங்கு.
என்னோட அந்த ஒரு மணி எங்க போயிடுச்சு?
ஆ ஆ ஆ ஆ இது இந்த மாதிரி ஒண்ணு நடக்கவே கூடாது. அட கடவுளே!
என்னாச்சு குருஜி, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
டேய் முட்டாளுங்களா, ஒண்ணு ஆகாம எப்படிடா இருக்க முடியும்? நீங்க ரெண்டு பேரும் தான் என் மேல மாடு மாதிரி படுத்திருக்கீங்களே. எந்திரிங்கடா, எந்திரிங்கடா. அடே முட்டாளுங்களே, இந்த இத்து போன பித்தளை மணி உங்களுக்கு தங்கம் மாதிரி தெரிஞ்சுதா?
அட, இது தங்கம் இல்ல வெள்ளியும் இல்ல, எதுக்குமே பிரயோஜனம் இல்ல.
இது வெறும் பித்தளை தான் குருஜி, இதால நமக்கு ஒரு பயனும் இல்ல. நீங்க என்னன்னா ஒரு பித்தளை மணிக்காக எங்களை மாட்டி விட்டுட்டீங்க.
நான் மாட்டி விட்டேனா?
ஆமா, நீங்க தான்.
நான் மாட்டி விட்டேனா? நான் மாட்டி விட்டேனா? முட்டா பசங்களா, என்ன மாதிரி இடம் இது? அரண்மனைக்குள்ள இடிபாடுகளா, இல்ல இடிபாடுகளுக்குள்ள குகையா,
ஒரு குகைக்குள்ள,
இல்லனா ஒரு சுரங்கத்துக்குள்ள?
என்னடாச்சு? ஏன்டா வாயடைச்சு போயிருக்கீங்க முட்டாளுங்களா? திடீர்னு ஏன் பேசுறதையே நிறுத்திட்டீங்க? நீங்க நிக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ பேய பார்த்த மாதிரியோ பயங்கரமான விலங்க பார்த்த மாதிரியோ இருக்கு. பயங்கரமான விலங்க பாத்தீங்களா? டே முட்டாளுங்களா, இந்த மாதிரி ஒரு பாழடைஞ்ச குகையில எலியே வர முடியாது, புலியா வரப்போகுது.
குருஜி, இந்த புலி திரும்பி போய் அதோட கூட்டத்தை கூட்டிட்டு வரதுக்குள்ள தயவு செஞ்சு உங்க அன்பான சிஷியர்களோட வெளியே போற வழிய பாருங்க.
ஏற்கனவே நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நடுவுல இப்ப புலி வேற. நம்மளை சாகடிக்கிறதுக்காகவா மகாராஜா இங்க அனுப்புனாரு? ஓடுங்கடா.